ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுடைய பேத்தியுடைய பிறந்த நாள். அவங்க வந்து நிறைய திங்ஸ் அனுப்பியிருக்காங்க. யாராவது ஒரு பொண்ணுக்கு, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணுக்கு வெல்ஃபேர் திங்ஸ் அனுப்பியிருக்காங்க. எப்படின்னா 2 சுடிதாரு, ஸ்ப்ரே, அப்புறம் என்ன சொல்றது, சாக்லேட்ஸு அப்படின்னு நிறைய திங்ஸ் அனுப்பியிருக்காங்க. அதை நம்ம கொண்டு கொடுக்க போறோம். நம்ம இப்போ இந்த திங்ஸ் அடுக்கிற வேலையை பார்ப்போம். முதல்ல ஒரு ஆயிலு, சீனி, இந்த கவருக்குள்ள வச்சிருவோம். இந்த பாக்ஸ்குள்ள வைக்க போறோம். இந்த இருக்குல்ல பாக்ஸ் எங்க வச்சுட்டா இப்பதான் தெரியும். சுடிதார் பாத்துக்கோங்க, 2 சுடிதாரு. அதை இப்படி சுத்தி வச்சா வெளியே தெரியாது, தெரியக்கூடாது பாத்தீங்களா. நம்ம யாருக்கு கொடுக்க போறோங்கிறது சொல்ல போறது இல்ல. அந்த கலருமே வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி 2 சுடிதாரையும் உள்ள வச்சாச்சு. 2 பென்னு, ஒரு பார்க்கர் பென்னு, ஒரு சாதா பென்னு, 2 பென்னு. ஆக்சுவலா அவங்க வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பொண்ணு தான். ஹேர் பேண்டு, கர்ச்சீஃபு, டவலு, அப்புறம் சின்ன டவலு, பெரிய டவலு, அப்புறம் ஸ்ப்ரே, அப்புறம் டெய்ரி மில்க் சாக்லேட். பர்த்டே பார்த்தீங்களா, அதனால இப்போ நம்ம கொடுக்க போறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு தான். ஃப்ரெண்ட்ஸ், கிஃப்ட் பாக்ஸ் ரெடி. நம்ம நேராக இப்போ கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ போட போகிறது கிடையாது. ஏன்னா அது ஒரு சின்ன பொண்ணுங்கிறதால அதை நம்ம போடல. இதை உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பண்றோம் அப்படிங்கிற காமிக்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ.
ஒருத்தர் நமக்கு ஃபோன் பண்ணி, அதாவது ஒரு டீன் கேர்ள், ஒரு 15 வயசுல இருந்து 19 வயசுக்குள்ள உள்ள ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணணும், அவங்களுக்கு இந்த வெல்ஃபேர் திங்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. நம்மளும் செலக்ட் பண்ணணும். அவங்க சொன்ன ஏரியாலே நம்ம செலக்ட் பண்ணணும். அதன் பிறகு அவங்க சொன்ன டேட்ல அந்த பொண்ணுக்கு இந்த வெல்ஃபேர் திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். அந்த பொண்ணு கூட இப்போ அவங்க அம்மா இல்லை. அந்த மாதிரி நிலைமையில உள்ள பொண்ணை தான் நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணி கரெக்டாக அந்த பொருளை கொண்டு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் மட்டும் நமக்கு இருக்கு. ஆனால் இந்த தாட்ஸ் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருடைய தாட்ஸ் தான். அவங்க கொடுத்த ஐடியா படி தான் இதை கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 2 சுடிதாரு வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் டவலு, அப்புறம் அவங்களுக்குள்ள திங்ஸ் கொஞ்சம், இப்படி நம்ம ஒரு சரியான பொருள்களை சரியான ஆளுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் மட்டும் நமக்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொண்ணுக்கு உதவுறதுக்கு பொருளும் கொடுத்து அதுக்கு நமக்கு ஐடியா, அதாவது தாட்ஸும் கொடுத்த நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம நன்றி கூறுறேன். பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.